மாமாட்ட தான் குட்டி வாங்குகிறோம், மாமாட்ட தான் தீவனம் வாங்குகிறோம். அவங்க தான் எங்களுக்கு அந்த குட்டியை அழிச்சும் தராங்க, எங்களுக்கு திருப்திகரமாகவே.
நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மாமாவுக்கு வந்து நம்ம வளர்ப்பு குட்டிகள் கொடுத்துருந்தோம், தீவனம் கொடுத்துருந்தோம், ரிட்டன் நம்மளே அழிச்சு கொடுத்துருந்தோம். நம்ம தீவனத்தை பற்றி ரிவ்யூ கேட்போம் மாமாடே. மாமா இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய தீவனங்கள் வந்திருக்கு, சரிங்களா? இல்லை நம்ம தீவனம் நீங்கள் எடுத்து ஆடுகள் கொடுத்து வளர்க்குறீங்க, இதில் உங்களுக்கு என்ன ஒரு ரிசல்ட் வந்திருக்கு மாமா?
நம்ம N P F கோட் ஃபீடை பொறுத்த வரைக்கும் ஏன்னா எனக்கு மாதம் அஞ்சுலேருந்து ஆறு கிலோ கண்டிப்பாக உறுதியாக வருது.
சரி மாமா, சரி.
அவங்களோட மிக்சிங் ரேஷியோ வந்து சூப்பராகவே இருக்குது.
ம் சரி சரி.
லேபில் கொடுத்து செக் பண்ணியிருக்காங்க மாமா.
எவ்வளோ எவ்வளோ ப்ரோட்டீன் மாமா இருக்குது?
அதை ப்ரோட்டீன் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது
இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறாங்க, எங்கள் தீவனம் வந்து அஞ்சு கிலோ வருது, ஆறு கிலோ வருதுங்கிறது. நீங்கள் எங்களுக்காக பேசாமல் உண்மையாக தான் சொல்கிறீங்களா? அது நம்மளை தெளிவாக சொல்லுங்கள்.
மாமா. இதில் என்னத்துக்கு மாமா எனக்கு மறைக்கணும்? நான் எனக்கு குட்டி என்ன ஏறுதோ அதை சொல்ல போகிறேன், ஓப்பனாக பேச போகிறேன் மாமா. இதில் எனக்கு மறைக்கனால எனக்கு எதாவது லாபம் இருக்குதா?
ம் ம்
N P F கோட் ஃபீடு வந்து நமக்கு தரக்கூடிய தீவனம் வந்து நல்லா குருணை மெத்தடில் அழகாக இருக்குது, குருணையாகவே இருக்குது. அதில் என்னென்ன தானியங்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டுக்கு அது இருக்குங்கிறத நம்ம கெஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி மற்ற தீவனங்கள் பவுடரெல்லாம் இருக்குது, பெல்லட் வடிவிலெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. இந்த குருணை தான் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
ஆமாம், இது வரைக்கும் ரெண்டு வருஷமாக இருக்கும் வளர்ப்பு எடுத்து கொடுத்து எல்லா ஏ டு செட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இன்னும் பிஸ்னஸ் அடுத்த லெவல் தொடரணும். ஆமாம், இன்னைக்கு நூ நூற்றம்பது இரநூறு வளர்க்குற ஆள் மாமா ஐநூறு ஊட்டி வளர்க்கணும். அந்த ஐநூறு ஊட்டி நாங்கள் விற்பனை பண்ணி கொடுக்கணும். அவரும் நல்லா எங்களை வச்சு அவர் நல்லா இருக்கணும், அவரை வச்சு நாங்களும் நல்லா இருக்கணும். இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒருத்தன் அடித்து ஒருத்தன் உயரணுங்கிற மனநிலைக்கு எல்லா பிஸ்னஸ்லையும் உள்ள ஆள் வந்துட்டாங்க. நாங்கள் அப்படி ஒருபோதும் நினச்சதே கிடையாது. மாமாவை மாதிரி நாங்கள் இன்னும் நிறைய பேர் உருவாக்கிட்டு தான் இருக்கோம். யாரையும் நாங்கள் உருவாக்காம இல்லை. எங்களை நம்பி அவ்வளோ குடும்பங்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க பண்ணையாளர்கள். எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் ஃபார்ம் வச்சு ஆடு வளர்க்குறாங்க. நிறைய பேர் போய் நாங்கள் கேட்டிருக்கோம். சில டைம் எங்களுக்கு என்னென்னா ஃபோன் டெய்லி முந்நூறு ஃபோன் ஐநூறு ஃபோன் வரும். ஆஃபீஸ் அதுக்குன்னு வேலைக்கு தனியாக ஆட்கள் போட்டிருக்கோம். போட்டுமே ஃபோன் அட்டன் பண்ண முடியல, அவ்வளோ ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் ஃபோன் எடுக்கணும் எடுக்கணும்னு கேட்குறீங்க. நிறைய பேர் ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, பாய் உங்கள்கிட்ட ஃபோனை நான் வந்து உங்கள் வீடியோ பார்த்து நான் ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். சில டைம் அவங்கள்ட்ட குட்டி எடுக்க சூழ்நிலை வரும். அப்போ தான் சொல்லுவா, உங்க உங்களை பார்த்தாமே நான் ஃபார்மே வச்சு ஆடு வளர்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி தான் மாமாவும் இன்னைக்கு வந்து ஆரம்பத்துல இன்ன வரைக்கும் நம்ம ஐம்பது குட்டியில் ஆறு அறுபது குட்டியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு நூற்றம்பது குட்டி வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். மாமா கண்டிப்பாக ஒரு ஐநூறு குட்டி வரைக்கும் வளர்க்கணும். இன்னும் எங்களே மாதிரி அவரும் தொழில் அடுத்த லெவலில் வரணும். எங்களுக்கு அதான் சந்தோஷம், சரிங்களா? எங்களை தாண்டி ஒரு ஆள் போனாங்க இது தப்பாக நினைக்க மாட்டோம். இன்னும் அடுத்த லெவலில் எல்லாரும் சம்பாதிச்சு அடுத்து முன்னேறிக்கிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? மாமா மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
இது அழியக்கூடிய பொருள், யாரு போட்டி பொறாமை எதுவுமே தேவையில்லை. எல்லாருமே நல்லா இருக்கலாம். ரைட்டாமா?
மாமாவின் சேவைக்கு மிக்க நன்றி.
ரைட்.